நாங்கள் அன்றைக்கி ஆரம்பிக்கும் போது எங்கள் மிஸ்ஸஸ் வந்து எங்கள் மனைவி வந்து ரோஜா செடி மேலே மட்டும்தான் ஒரு ஆர்வமான இருந்து ஒரு செடிகளை வாங்கி ஒரு 5-6 செடி 6 செடி வாயில தான் வாங்கி வச்சு பாட்டில் வச்சு ஆரம்பிச்சுன்னு வந்தாங்க.
ஓகே.
6 செடி 10 செடி ஆயிடுச்சு, 10 செடி ஆயிடுச்சு. அப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரியே நாம் கூட வந்து காய்கறிகளையும் வைத்து செய்யலாம்ன்ற ஒரு நம்பிக்கையோடு வச்சு கூட பாட்டுங்களை நாம் சேர்க்க ஆரம்பிச்சிட்டேன்.
ஆ ஓகே.
கிட்டத்தட்ட ஒரு 2 ஆண்டு கால இடைவெளியில் ஒரு 100-150 பாட்டுங்களை ஆரம்பித்து வச்சுட்டோம்.
ஓகே.
பூஜைக்கு வேண்டிய அத்தனை மலர்களையும் நாமளே இங்கே பயிர் வச்சு செம்பருத்தி, ரோஸ் இதெல்லாம் வைக்கும்போது உள்ளுடைய சாமி பழங்கள் வைக்கும்போது ஒரு மன திருப்தி ஏற்படுது.
பன்னீர் ரோஜா பிடிக்காதவங்களே இருக்க முடியாது. நிறைய பன்னீர் ரோஸ் பூத்துருக்கு பாருங்கள். எங்கள் வீட்டில் எத்தனை ஹைப்ரிட் ரோஸ் பூத்தாலும் இந்த பன்னீர் ரோஜாக்குன்னு எங்கள் மனசுலையும் எங்கள் தோட்டத்துலேயும் தனி இடம் இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் பன்னீர் ரோஜாவை வளர்த்து அதற்குரிய மருத்துவ பலனை இந்த ரோஸ்லேருந்து நம்ம குல்கந்து எடுக்கலாம், ரோஸ் வாட்டராக பயன்படுத்தலாம் இல்லைங்க. ஆனால் இந்த வெண்டைக்காய்கள் பாருங்கள், எவ்வளோ அழகாக வளர்ந்து நமக்கு பார்க்கறதுக்கே ஏதோ ஒரு காய்கறி தோட்டத்தில் இருக்கிற மாதிரி எங்களுக்கு ஒரு ஃபீல் ஆகுது. எத்தனை காய்கள் இருக்கா பாருங்கள். இதில் தவசிக்கீரை பெரும்பாலும் அழிந்து கொண்டிருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் இதை எப்படியாவது எங்ககிட்ட பல ஊர்கள்ல இருந்து கேட்குறாங்க, தவசிக்கீரை வீடியோ பார்த்துட்டு எங்களுக்கு இது கிடைக்கல, எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்குறாங்க. ஏன்னா இதில் ஹார்லிக்ஸ் கீரைன்னு சொல்லுவாங்க. இந்த கீரைக்கு இப்போ இன்னொரு பேர் ஹார்லிக்ஸ் கீரைன்னு சொல்லுவோம், மல்டி விட்டமின் கீரைன்னு சொல்லுவோம். ஏன்னா நீங்கள் ஒரு 6 வகையான கீரைகள் எடுத்துக்கிறீங்கன்னா அந்த 6 வகையான கீரைகளில் உள்ள சத்துக்கள் ஒரே கீரையில் கிடைக்கும்னா இந்த தவசிக்கீரை தாங்க.
வணக்கம் விவசாய தோழர்களை, மீண்டும் ஒரு அருமையான விவசாய களத்தில் சந்திக்கல் ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கும் மோகன் சார் அவர்களுடைய மாடி தோட்டத்தில் இருக்கும். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க சார்.
நான் திருவண்ணாமலை மாவட்டத்தில் திருவண்ணாமலை நகராட்சியில் மாடித்தோட்டம் வைத்திருக்கிறேன். நான் வந்து ஓய்வு பெற்ற வட்டார கல்வியாளர். நான் 2019-20 கொரோனா பீரியடில் நான் பணி ஓய்வு பெற்றதுக்கப்புறம் இந்த பணியை செய்யலான்னு ஒரு நம்பிக்கையோடு முழு ஈடுபாட்டோடு இதில் வந்து இறங்கினேன் சார்.
மாடி தோட்டம் ஆரம்பிக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன இன்ஸ்பிரேஷனாக இருந்ததுங்க சார்?
அதாவது நேச்சுரலாக கிடைக்கக்கூடிய வெளியில் வாங்கி சாப்பிடக்கூடிய பொருள்கள் இருக்கிற கெமிக்கலோட நம்ம நேரடியான நம்மளே பயிர் வச்சு நாமளே சாப்பிட்றதுல ஒரு புத்துணர்ச்சி கிடைக்குது, சத்தான ஒரு காய்கறிகளை சாப்பிட்றதுல ஒரு மன திருப்தி கிடைக்குதுன்ற ஒரு நம்பிக்கையோடு இதை ஆரம்பிச்சிருக்கு. நாங்கள் அன்றைக்கி ஆரம்பிக்கும் போது எங்கள் மிஸ்ஸஸ் வந்து எங்கள் மனைவி வந்து ரோஜா செடி மேலே மட்டும்தான் ஒரு ஆர்வமான இருந்து ஒரு செடிகளை வாங்கி ஒரு 5-6 செடி 6 செடி வாயில தான் வாங்கி வச்சு பாட்டில் வச்சு ஆரம்பிச்சுன்னு வந்தாங்க.
ஓகே.
6 செடி 10 செடி ஆயிடுச்சு, 10 செடி ஆயிடுச்சு. அப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரியே நாம் கூட வந்து காய்கறிகளையும் வைத்து செய்யலாம்ன்ற ஒரு நம்பிக்கையோடு வச்சு கூட பாட்டுங்களை நாம் சேர்க்க ஆரம்பிச்சிட்டேன்.
ஆ ஓகே.
கிட்டத்தட்ட ஒரு 2 ஆண்டு கால இடைவெளியில் ஒரு 100-150 பாட்டுங்களை ஆரம்பித்து வச்சுட்டோம்.
ஓகே.
பூஜைக்கு வேண்டிய அத்தனை மலர்களையும் நாமளே இங்கே பயிர் வச்சு செம்பருத்தி, ரோஸ் இதெல்லாம் வைக்கும்போது உள்ளுடைய சாமி பழங்கள் வைக்கும்போது ஒரு மன திருப்தி ஏற்படுது.
ஆக்சுவலாக மாடி தோட்டத்துக்காக எவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க?
காலையில் ஒரு 2 மணி நேரம் சார். ஒரு 6 மணிக்கு வந்தோம்னா உடம்பு எக்ஸசைஸ் செய்கிற மாதிரி 6 to 8 இது கூடயே ஈல்டாக இருந்து ஒரு களைகள் எடுக்கிறது, செடிகள் எடுக்கிறது, அதுக்கு பராமரிப்பு, தண்ணி ஊற்றுறது, மற்ற உரங்கள் போடுறது எல்லாமே பண்ணின்னு உட்காந்துருந்தோம்.
ம். ஓகே
காலையில் ஒரு 2 மணி நேரம், ஈவினிங் ஒரு 1 மணி நேரம் சார். ஒரு மன திருப்தி கிடைக்குது.
ஓகே. ம்.
யோகா பண்ண, உடற்பயிற்சி செய்த அளவுக்கு உண்டான ஒரு ஆத்ம திருப்தி இந்த கார்டனில் கிடைக்கும்போது நமக்கு கிடைக்குதுங்க.
சார், இப்போ மாடி தோட்டம் வந்து 2019 ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னீங்க. 2024 கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷம் முடிவில் இருக்க போகுது.
ம் ஆமாம்.
ஆக்சுவலாக இந்த 5 வருஷத்தில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த வகையில் வந்து ஒவ்வொரு பயிர்கள் பண்ணுறப்பவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தொட்டிக்கும் வந்து ஒவ்வொரு மாதிரி சாயில் ப்ரிப்ரேஷன் பண்ணணும். நீங்கள் எப்படி சாயில் ப்ரிப்ரேஷன் பண்ணுறீங்க? எங்கேருந்து சாயிலெலாம் எடுத்துகிட்டு வரீங்க? மண் கலவையெல்லாம் எப்படி பண்ணுறீங்க? அதை பற்றிய விஷயங்கள்லாம் உங்களுக்கு எப்படி தெரிய வந்தது?
நான் மண்கலவையெல்லாம் பார்க்கும்போது நான் யூடியூப் சேனல் பார்த்து தான் தெரிஞ்சிருக்கிறேன்.
ஓகே.
நிறைய சேனல்களில் பார்க்குறேன்.
ம்.
பார்க்கும்போது தெரிஞ்சேன் செம்மண் மட்டும் ஒரு வண்டி வாங்கிட்டேன். ஒரு வண்டி வாங்கிட்டோடனே அப்புறம் அதுக்குண்டான சில கெமிக்கல்ஸ்லாம் சேனல் என்னென்ன சொன்னாங்களோ அது எல்லாத்தையும் மற்ற கெமிக்கல்ஸ்லாம் வேளாண்மை துறையினர் சில நண்பர்களை கேட்டதுக்கப்புறம் இதெல்லாம் போட்டு கலந்து பண்ணுங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அதை மாதிரி கலவை போட்டு மூடி வச்சுட்டு அதை 1 வீக் பொறுத்து மறுபடியும் எடுத்து பாட்டில் போட்டுட்டு செடிகள் வைக்கும்போது நமக்கு வந்து சீக்கிரமாக முளைப்பு திறன் கிடைக்குதுங்க.
சரி சரி. அதாவது தோட்டக்கலையில் கிடைக்கிறது எல்லாமே வந்து கெமிக்கல் இல்லைங்க சார். அது வந்து உயிர் உரங்கள், அது எல்லாமே ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் கிடைக்கும்.
பாருங்களேன். ஓகே.
ஆர்கானிக் மெட்டீரியலாக தயார் பண்ணுறது மண்ணிலேருந்து எடுத்து நம்ம பாப்புலேட் பண்ணி நம்மளுக்கு கொடுப்பாங்க. தொழு உரம், மண்புழு உரம் இதெல்லாம் வந்து என்ன நாளில் என்ன டைமிங்கில் கொடுப்பீங்க சார்?
அது ஒரு 15 days once தொழு உரம், அடியில் மண்ணு கொடுக்குறதுலாம் 15 days once கொடுக்குறோம்.
ஆ.
இது 10 நாளைக்கு ஒரு தடவை இந்த எனக்கு ஒரு சில லிக்விட்ஸ் மேலே தெளிச்சிடுறோம், ஸ்ப்ரே பண்ணிடுறோம்.
Okay okay okay. ஓ, மேலே ஸ்ப்ரே பண்ணிடுவீங்க. சரி சரி சரி. மாடி பயிருன்னு சொன்னாவே இந்த தண்ணி தான் ரொம்ப கவனிப்போட கொடுக்க வேண்டியதாக இருக்கும். கவனிப்பாக பார்க்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம், அதிகமான ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா தண்ணி கூடவும் கூடாது, தண்ணி குறையவும் கூடாது.
எஸ்,
எப்படி கொடுக்குறீங்க? அந்த மாதிரி அளவு வீதம் எப்படி கொடுத்துட்ருக்கீங்க?
எல்லாமே மேலே தெளிஞ்சால் மட்டும் ஈரம் மண்ணுடைய பதம் வந்து காயாது இருக்கிற அளவுக்கு கொடுத்துறோம் சார்.
ஓகே.
அதுதான் அதிகமாக கொடுத்தனாலும் மாடி தோட்டம் மாடிக்கும் வேஸ்ட் ஆகிடும், லோடு வெயிட் தாங்கும், load Wait மெரிக்கும்.
ஆ. okay okay. ம்.
அதனால அதை பயன்படுத்தி எல்லாத்துக்கும் வேணா 1 லிட்டரு அரை லிட்டரு அந்த அளவுக்கு லெவல் பண்ணி தான் நம்ம டியூப்பில் அதை பாய்ச்சின்னு இருக்கிறோம்.
சரி சரி.
அது மண் வந்து காயாத இருக்கிற அளவுக்கு பார்த்துக்கிறோம் சார். அப்போ தான் ஏன்னா சின்ன பாட்டில் வைக்கும்போது செடி வளரும் போது சீக்கிரத்திலே காஞ்சிடக்கூடாது.
ம். சரி
அதனால மண் காயிற லெவலில் இருக்கும்போது தண்ணி கொடுத்துட்றோம்.
சரிங்க சார். மாடி தோட்டம்னு சொன்னாவே ஒரு மித்து இருக்குது. வெயிட் எந்த அளவு ஏற்றி வச்சுருக்கீங்க? பில்டிங் வீக் ஆகிடுறதா அதுங்களா?
இல்லை, அந்த அளவுக்கு நம்ம வெயிட்டுன்றது சொல்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாதுங்க.
ம்.
இப்போ 200 பேக்குன்னு பார்க்கும்போது போனால் ஒரு பேக் வந்து 5 கிலோன்னு வச்சிங்கன்னா கூட உங்களுக்கு கிட்டத்தட்ட 200 1 டன்னு கூட இல்லைங்க. இதனுடைய கெப்பாசிட்டி என்னுடைய கணிப்பில் 1 டன் அளவு கூட கிடையாதுங்க.
ஆ.
இதில் நான் செடிக்கு அதிகமாக தண்ணி ஊற்றி வெளியில் ஓவர் ஃப்ளோ ஆகிற மாதிரி தான் வச்சிருக்கிறேன். ஒன்று எல்லாமே கொஞ்சம் 1.5 அடி பேஸில் தான் ஸ்லாப் போட்டு வச்சிருக்கிறேன்.
ம். Okay okay.
அதே மாதிரி மழை பெஞ்சு எவ்வளோ நாள், கிட்டத்தட்ட 10 நாள் நல்ல சம்மரில் நல்ல மழை பெஞ்சா கூட அவ்வளோ தண்ணியும் அது தாங்கும் போது நான் ஊற்றுற 1 லிட்டர் தண்ணியில் போய் பெருசாக ஒன்றும் டேமேஜ் பில்டிங் ஆகுன்ற ஒரு அவநம்பிக்கை நமக்கு இல்லைங்க.
ம். நான் மாடி தோட்டத்தில் கொண்டு போய் நிறைய மண் மட்டுலாம் கொண்டு போய் மேலே லோட் பண்ணக்குள்ளே எங்கள் பில்டிங் வீக் ஆகிடுறதா, எங்கள் பில்டிங் வந்து சீக்கிரம் வந்து பழுதடைஞ்சிடுறதா அப்படின்னு கேட்குறேன்.
இல்லை, அதுக்கு வந்து அவ்வளோ முக்கியத்துவம் நம்ம அந்த மாதிரி சிந்தனையே நமக்கு தேவையில்லைங்க. இதை நாம் அதை மெயின்டைன் பண்ணோம்.
ஆ
தண்ணி ஃப்ளோட் ஆகிட்டோம், வேற ஒன்றும் கிடையாதுங்க.
Okay okay
10 நாளைக்கு ஒரு தடவை அந்த பாட்டை வந்து வேற இடத்துல ஆல்டர்னேட் பண்ணி வச்சிடலாம், வேற ஒன்றும் கிடையாதுங்க.
ஓகே ஓகே.
10 நாளைக்கு ஒன்ஸ் இந்த பாட்டை வந்து வேற ரீஅரேஞ்ச்மெண்ட் பண்ணி வச்சிட்டோம்னா வாட்டரோட சொல்யூஷன் அது எப்படி இழுத்தாலும் காஞ்சிருங்க, அந்த ஃப்ளோர் காஞ்சிரும்.
இப்போ நம்ம எல்லா பூச்செடிகளையும் பார்க்கலாம், காய்கறி செடிகளை பார்க்கலாம், ஹெர்பல்ஸ் இருக்கு. முதலாவதாக நம்ம இந்த போகன் வில்லா பார்க்கலாங்க. இந்த போகன் வில்லா பொதுவாக தரைத்தளத்தில் தான் வளரும். மிகப்பெரிய அளவில் நீங்கள் தரையில் பார்த்துருப்பீங்க. ஆனால் இது நமக்கு இவ்வளோ பூத்தது போதுமானது தானே. இந்த ரெயின் லில்லிலாம் இவ்வளோ தாங்க பூக்கும். ஆக்சுவலாக இது மழையில் கொஞ்சம் இந்த இடத்துல கம்மியாக இருக்குது. இது ஃபுல்லாகவே ரெயின் லில்லி பார்க்கும் பொழுது நம்ம தோட்டத்தில் தான் இருக்கோமா இல்லை வேற எங்கேயாவது இருக்கிறோமான்ற அளவுக்கு இதில் வந்து நமக்கு அந்த அளவுக்கு பூக்கள் இருக்கும். சீட்ஸ் வர ஆரம்பிச்சாச்சுங்க. வாங்க இன்னும் அடுத்தடுத்த செடிகளை பார்க்கலாம். இந்த பூ பேர் இஃபோபியா. இஃபோபியா பொதுவாக இப்போ பாருங்க, இது பூத்துச்சுன்னா உங்களுக்கு வாடவே வாடாது. அது மட்டும் இல்லை, இதை ஒரு நம்பிக்கை இருக்குது, இந்த செடியை நம்ம வீட்டு முன்னாடி வளர்த்தோன்னா நமக்கு ஒரு நல்ல என்ன சொல்லுவோம், பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும்.
பாசிட்டிவ்
நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய திருஷ்டி அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் வெளியில் போயிடும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால நாங்களும் வளர்த்துட்ருக்கோம். இந்த செடி பார்த்திங்கன்னா பால் கேக்டஸ். இந்த பால் கேக்டஸ்ஸு அதாவது சம்மர் டேஸில் இது ஃபுல்லாக பூ இருக்குங்க. இது ஃபுல்லாக நான் என்னோடய சேனலில் போட்டிருப்பேன். இது ஃபுல்லாகவே பூ இருக்கும். இதுவும் வந்து அந்த வகையை சேர்ந்தது. இதுவும் இன்னும் பூக்க ஆரம்பிச்சிருக்கு, இன்னும் நிறைய பூத்துரும். இந்த செடி பாருங்க, இது கருங்குவலை.
கரும்பு
கருங்குவலை ஒரே ஒரு பூ இருக்குங்க. தொடர் மழையின் காரணமாக இதில் வந்து பூக்கள் கம்மியாக இருக்குது. இன்னும் உங்களுக்கு நிறைய பூக்க ஆரம்பிச்சிரும். இது மட்டும் இல்லாமல் நம்ம மருத்துவ குணம் கொண்ட செடிகள் பிரண்டை. பிரண்டை பாருங்க, இதில் பிடிச்சு போக ஆரம்பிச்சாச்சு. இதில் நிறையவே வளர்ந்துரும். பிரண்டை முக்கியமாக பெண்கள் சாப்பிட வேண்டிய ஒரு பொருள். கால்சியம் அதிகமாக உள்ள இந்த பிரண்டையை நாம் கண்டிப்பாக பயன்படுத்திக்கணும். இது வரைக்கும் யூஸ் பண்ணாமல் யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக தயவு செஞ்சு நீங்கள் உங்களுக்கு மார்க்கெட்லேயும் கிடைக்கும், இல்லை வீட்டில் ஒரு சின்ன கணுப்பகுதி, இந்த கணுப்பகுதியை நீங்கள் வச்சிங்கனாலே உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி கிடைச்சிரும். நீங்கள் திரும்ப வாங்க வேண்டியிருக்காது. மீண்டும் மீண்டும் நீங்கள் நிறைய செடிகளை உருவாக்கிக்க முடியும். இந்த கணுக்கள், இந்த இலைகளை கூட நீங்கள் சமைச்சுக்கலாங்க. இங்கே இருக்கிறதெல்லாம் ஆர்டிஃபிஷியல். இது அழகுக்காக வளர்க்கக்கூடிய செடிகள். இதுவும் ஸ்பைடர் லில்லின்னு பேருங்க. இதுலேயும் பூக்கள் பூக்கும். இப்போ பூ இல்லை. இது கெலடியம்னு சொல்லுவோம். கெலடியம்ல ஒரு 3 கலர் இருக்கு. இதெல்லாம் நம்ம தோட்டத்தை பூக்கள் மட்டும் அலங்கரிக்கிறதில்ல, இந்த மாதிரி இலைகளும் இயற்கையிலே பாருங்க, இறைவனுடைய படைப்பில் இந்த இலை எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமா இருக்கு.
இதுவும் நீங்கள் பாருங்கள், 4 விதங்கள் இருக்கும். இந்த 4 விதங்கள் தனித்தனியாக நம்ம பிரிச்சும் வளர்த்துக்கலாம். கிழங்கிலிருந்து வரக்கூடியது. இந்த கிழங்கை நாம் எடுத்து மீண்டும் மீண்டும் வைக்கும்பொழுது அதிக செடிகளை நாம் உருவாக்கிக்கலாம். அடுத்து ரோஜா செடி பாருங்கள், நம்மளுடைய ஃபேவரட். பன்னீர் ரோஜா பிடிக்காதவங்களே இருக்க முடியாது. நிறைய பன்னீர் ரோஸ் பூத்துருக்கு பாருங்கள். எங்கள் வீட்டில் எத்தனை ஹைப்ரிட் ரோஸ் பூத்தாலும் இந்த பன்னீர் ரோஜாக்குன்னு எங்கள் மனசுலேயும் எங்கள் தோட்டத்துலேயும் தனி இடம் இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் பன்னீர் ரோஜாவை வளர்த்து அதற்குரிய மருத்துவ பலனை இந்த ரோஸ்லேருந்து நம்ம குல்கந்து எடுக்கலாம், ரோஸ் வாட்டராக பயன்படுத்தலாம் இல்லைங்களா? இது வந்து விதையிலிருந்து உருவான ஜினியா. ரோஜா செடிகள் இந்த சீசனில் இப்போ மழை வந்துட்டுருக்கு இல்லைங்களா, அதனால நாங்கள் கட் பண்ணி விட்டுருக்கோம். எல்லாமே உங்களுக்கு வளர்ந்து வருது. இந்த சாமந்திகள்லாம் பார்த்திங்கன்னா மிக எளிதாக வளரக்கூடியது. ஒரு சின்ன கிளை வைத்தாலே, சின்ன கிளையை கட் பண்ணி நீங்கள் வச்சிங்கனாலே இப்படி புதிய செடிகளை உருவாக்கிக்கலாம். அந்த சீசனுக்குரிய நாட்களில் நமக்கு நிறைய பூக்களை கொடுத்துரும். மற்ற சீசனில் நீங்கள் இதை பராமரித்து வச்சுக்கிட்டா போதும், புதிய புதிய செடிகளை உருவாக்கிக்கிட்டா போதும். அடுத்து நம்ம முக்கியமாக சொல்ல வேண்டிய இதெல்லாம் வந்து ஏதோ சீசனுக்கு கிடைக்கும். ஆனால் இந்த வெண்டைக்காய்கள் பாருங்கள், எவ்வளோ அழகாக வளர்ந்து நமக்கு பார்க்கறதுக்கே ஏதோ ஒரு காய்கறி தோட்டத்தில் இருக்கிற மாதிரி எங்களுக்கு ஒரு ஃபீல் ஆகுது. எத்தனை காய்கள் இருக்கா பாருங்கள். இதில் தவசிக்கீரை பெரும்பாலும் அழிந்து கொண்டிருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் இதை எப்படியாவது எங்ககிட்ட பல ஊர்கள்ல இருந்து கேட்குறாங்க, தவசிக்கீரை வீடியோ பார்த்துட்டு எங்களுக்கு இது கிடைக்கல, எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்குறாங்க. ஏன்னா இதில் ஹார்லிக்ஸ் கீரைன்னு சொல்லுவாங்க. இந்த கீரைக்கு இப்போ இன்னொரு பேர் ஹார்லிக்ஸ் கீரைன்னு சொல்லுவோம், மல்டி விட்டமின் கீரைன்னு சொல்லுவோம். ஏன்னா நீங்கள் ஒரு 6 வகையான கீரைகள் எடுத்துக்கிறீங்கன்னா அந்த 6 வகையான கீரைகளில் உள்ள சத்துக்கள் ஒரே கீரையில் கிடைக்கும்னா இந்த தவசிக்கீரை தாங்க. அப்படி இந்த கீரையை நாங்கள் பயன்படுத்திட்டு இருக்கோம். நாங்கள் ரொம்ப அழியாமல் பார்க்கணுன்றதுல இதுவும் ஒன்று. பல செடிகள் வந்து நமக்கு உடனே கிடைக்கும், ஆனால் இதெல்லாம் கிடைக்காதது. அதனால நாங்கள் திரும்ப இங்கே பதியம் போட்டு வச்சுருக்கிறோம். டிராகன் ஃப்ரூட், அகத்தி, நம்ம அகத்தை சுத்தப்படுத்தக்கூடிய அகத்தி. நம்ம வாரத்திற்கு 2 முறையாவது இதை சாப்பிட்டால் நல்லது. மருதாணி, நம்ம ஏற்கனவே சொன்னோம் பூச்சிகளின் வரவு நமக்கு தேவைன்னு. இந்த செடிகள், பூச்செடிகள் நமக்கு கண்டிப்பாக வைக்கணுங்க. வச்சோன்னா நம்ம தோட்டமும் அழகாக இருக்கும், அதே சமயம் நம்மளுடைய தேவைகளும் பூர்த்தியாகும். கனகாம்பரம்லாம் இப்போ யாரும் வைக்கிறதில்ல, இருந்தாலும் எங்கள் வீட்லேயே வளர்க்கணுன்ற ஆசையில் நாங்கள் இதை வளர்த்துட்ருக்கோம். சர்க்கரை நோயாளிகள் சாப்பிடக்கூடியதா இந்த சுகர் பிளான்ட் சொல்கிறாங்க. இங்கே நிறைய நல்லா வளர்ந்துருச்சு பாருங்க.
இதன் இலைகளை காலையில் வெறும் வயிற்றுல நம்ம சுகர் பேஷண்ட்ஸ் சாப்பிட்டாங்கன்னா அவங்களுடைய சர்க்கரையின் அளவு கட்டுப்பாட்டுக்கு வருது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து பேபி சன்ரோஸ், இனிதாங்க பூக்கும். அடினியம், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே அடினியம்ங்க. வேறு வேறு சிங்கிள் பெட்டல் இருக்குது, மல்டி பெட்டல் இருக்குது. இப்படி பலவிதமான நிறங்கள்லையும் அதனுடைய அழகும் தனித்தனிங்க. டபுள் கலரில் இருக்குது. அதனால இது எல்லாமே நாங்கள் இந்த கலெக்ஷனில் வச்சுருக்கோம். எங்களுக்கு எல்லாமே இது கலெக்ட் பண்ணுறதே ஒரு ஹாபி ஆகிடுது. இங்கே பாருங்கள், இந்த அடினியம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரோஜாப்பூ மாதிரியே இருக்கும் பாருங்கள். அடுக்கு அடினியம்னு சொல்லுவோம். மாடித்தோட்டம்ன்றது நம்மளுடைய வீட்டிலேருந்து காய்கறிகள், பூக்கள் இவற்றை மட்டும் எடுக்கிறதா இல்லாமல் நம்மளுடைய ஆத்ம திருப்தி, அதோட நம்மளுடைய உடலுக்கு தனியாக ஒரு ஜிம்முக்கு போகிறோம், எக்ஸசைஸ் பண்ணுறோம், இல்லை வேறு வேறு யோகாசனங்கள் பண்ணுறோம், எல்லாம் பண்ணலாம், தப்பு இல்லை. ஆனாலும் இது ஒரு பார்ட்டாக நம்ம வீட்லேயே நாம் செய்யக்கூடிய ஒரு உடற்பயிற்சியாக நம்மளுடைய உடல் நலத்திற்கும் உள்ள நலத்திற்கும் ஒரு பயன்பாடு உள்ள விஷயமாகவும், நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்களை நம்ம வீட்டில இருந்தே எடுத்தோம், அதனுடைய சுவையே தனிங்க. அதை செஞ்சு பார்த்தவங்களுக்கு தான் தெரியும். ஏதோ இவங்க சொல்கிறாங்க அப்படின்றது நினைக்காம நீங்களும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு முதல்ல ஆரம்பிக்கும் போது நம்ம இதை வந்து பெருசாக நினச்சி அதை அப்படியே விட்டுறாம குறைவான அளவில் ஒரு 10 தொட்டி அந்த மாதிரி நீங்கள் ஆரம்பிங்க. ஒரு சில பூச்செடிகள் ஏன் வைக்கணும் அப்படின்னா, நம்ம வீட்டில் காய்கறி செடிகள் பயன்படுத்துவோம் இல்லைங்களா, வளர்ப்போம். அதற்கான பாலினேஷனுக்கு கண்டிப்பாக நமக்கு பூச்சிகளின் வரவு தேவையாக இருக்குது. அதற்காகவே நாம் பூச்செடிகளை வளர்க்கிறோம். அதே சமயம் நம்ம வீட்டுக்கு பூஜைக்கு, நமக்கு, நம்ம குழந்தைங்களுக்கு, நம்ம வீட்டு குழந்தைகளுக்கு நம்ம வீட்டில இருந்து எடுத்த ஒரு ரோஜா பூவாக இருந்தாலும் அதை குழந்தைங்களுக்கு வச்சு அனுப்பும் பொழுது அதில் உள்ள சந்தோஷம் வேற எதுலையுமே இல்லைங்க. எவ்வளோதான் நீங்கள் 200 ரூபாய் 300 ரூபான்னு பூ வாங்கி அதை குழந்தைங்களுக்கு கொடுத்து அனுப்புறதை விட நம்ம வீட்டில் ஒரு ரோஜா பூத்தாலும் அதை கொடுத்து குழந்தைக்கு தலையில் சூட்டி அனுப்பும் பொழுது அது மிகப்பெரிய சந்தோஷம். அதற்காகவும் நம்ம அதை செய்து பார்க்கும் பொழுது தான் அதற்கான திருப்தி நமக்கு தெரியும்.
விவசாயத்தின் அடிப்படையே வந்து மாடி தோட்டம், வீட்டு தோட்டமும். இதை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து நிலத்தோட்டத்தில் விவசாயம் பார்க்குறப்ப உங்களுக்கு நிறைய அனுபவம் கிடைக்கும். இது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷத்தில் நிறைய அனுபவம் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். இதை வச்சு நீங்கள் வந்து சிறப்பான விவசாயம் பண்ணுறதுக்கு நீங்கள் தயாராக ஆயிட்டீங்க அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம்.
சரிங்க சார், ரொம்ப மகிழ்ச்சி.
சரிங்களா? நீங்கள் தோட்டம் வாங்கி பெரிய லெவலில் கூட விவசாயம் பார்க்குறதுக்கு எங்களால் கைடன்ஸ் பண்ண முடியும்.
ஓகே
நீங்கள் தொடர்ந்து நாங்கள் Dr.விவசாயம் சேனலில் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறது ஒன்று தான், விவசாயிகளுடைய மகிழ்ச்சி தான் எங்களுடைய வளர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே.
ஸோ உங்களுக்கு
அதே மாதிரி நாங்கள் வந்து எம்ஜே டெரஸ் கார்டன் வச்சுன்னு இருக்கோம் சார். ஒரு யூடியூப் சேனலே வச்சுன்னு இருக்கிறோம்.
ஓகே ஓகே
அந்த சேனல் மூலிமா நிறைய வியூவர்ஸ் உங்களுக்கு பார்த்தோன்னே என்கிட்ட கேட்குறாங்க, இது எப்படி பயிர் வைக்கிறீங்க, இது எப்படி வைக்கிறீங்க.
ம்
அது அவங்களுக்கு நிறைய டெமோ பண்ணின்னு இருக்கோம்.
ஓகே
அதில் ஒரு மகிழ்ச்சி, ஆத்மார்த்தம் ஒரு மகிழ்ச்சி கிடைக்குது.
ஓகே,
பட் எங்ககிட்ட இருக்கிற செடிகளையும் வந்து அவங்க நீடாக கேட்குறாங்க, உடனே எங்களுக்கு அனுப்புங்க அப்படின்றாங்க.
கேட்குறேன், அனுப்புங்கண்ணே.
பட் அது வரலையும் பண்ணும்போது கூட எங்களுக்கு உண்டான அது ஒரு சாட்டிஸ்ஃபைனாக ஒரு பிஸ்னஸ், சின்ன பிஸ்னஸ் பண்ண மாதிரி ஒரு ஆத்ம திருப்தி.
ஓகே, ஒரு
அந்த விற்று அதனுடைய லாபத்தை மறுபடியும் இந்த செடிகளுக்கே போடும்போது ஏன் பாக்கெட்லேருந்து கை விட்டு போடாமல் ஒரு சூழ்நிலையை இந்த சேனல் உருவாக்கின்னு இருக்குது.
உருவாக்கிறது.
என்கிட்ட இருக்கிற செடிகளை வாங்குறவங்க அப் டு நான் டெல்லி வரலையுமே கொடுத்துருக்குறேன் சார். டெல்லி வரலையும் கொடுத்துருக்கேன்.
ஓகே ஓகே
போன வாரம் உங்களுக்கு வந்து கேரளா கூட அனுப்பிச்சிருக்கிறேன் சார்.
ஓகே, சிறப்பாக பண்ணுங்கள்.
ரைட்டும்
தொடர்ந்து எங்களுடைய Dr.விவசாயம் சேனல் வந்து உங்களுக்கு வந்து கைடன்ஸ் பண்ணுவாங்க.
ரைட்
உங்களுக்கு தேவையான அறிவுரை ஆலோசனைகள் எல்லாமே எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் வந்து பதிவேற்றம் பண்ணுவாங்க. உங்களுக்கு தேவையான விவரங்கள் எல்லாமே செயல்படுத்துவாங்க. எனி டீட்டெயில், எனி கன்ஃபியூஸ் என்ன அக்ரிகல்ச்சரில் இருந்தாலும் உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து கைட் பண்ணுறோம்.
ரைட். எங்கள் வீட்டுக்கு வந்து எங்ககிட்ட ஒரு வீடியோ எடுத்து எங்கள் தோட்டத்தையும் வந்து உங்களுடைய லைவ் ப்ரோக்ராமில் போடுறதுன்னு உள்ளபடியே எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி. ஆனால் நீங்கள் தொடர்ந்து எங்களுக்கு சேவை செய்யணுன்ற நேரத்தில் கேட்டுக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த எங்கள் ஊருக்கு வந்து பார்த்ததில் எங்களுக்கு ஒரு பெருமையை சேர்த்துக் கொள்கிறோம் என்பதை உங்களுக்கு வழங்கிக் கொள்கிறோம் என்பதை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நன்றி சார்.
நன்றி சார்.